Hi friends, welcome to Jaya's Garden. நான் வந்து நேற்று உங்களுக்கு வந்து ரெண்டு ஒன்றே ஒரு அத்தி மட்டும் பறித்து சாப்பிட்டுட்டு இன்னும் ரெண்டு அத்தி இருக்குன்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், இப்போ உங்ககிட்ட காமிக்க போனேன், அதுக்குள்ளே கீழே குதிச்சு ஓடிட்டாங்கங்க. இங்கே பாருங்கள், அத்தி கீழே விழுந்துருச்சு. அத்திப்பழம் காணோன்னு சொல்லி தேடுறேன், கீழே கடந்துச்சு. கீழே கடந்ததை எடுத்து சரி கழுவி சாப்பிட்றலாம், நம்ம வீட்டுக்குள்ளே தானேன்னு பார்த்தா அவங்க செத்தும் போயிட்டாங்க போல. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், ஒரு வண்டு. இது தீமை செய்யக்கூடிய வண்டுங்க. உள்ளுக்குள்ளே போய் இங்கே பாருங்களேன், பாதி பழத்தை சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க செத்து போயிட்டாங்களா இல்லை மயக்கம் வந்த மாதிரி நடிக்கிறாங்களான்னு தெரில. இன்னும் ஒரு அத்தி இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். இதை எவனாச்சும் தூக்கிட்டு போய் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்ருவோம். அணில் வேறு வருவாங்க. கொஞ்சம் கலர்லாம் நல்லா இல்லை இந்த தடவை பார்க்குறதுக்கு. சரி, உள்ளே நல்லா தான் இருக்குது, உள்ளே சிவப்பாக இருக்குது. வெளியில் இந்த பசங்க வந்து இப்படிலாம் வந்து ஏதாவது பண்ணுனாங்கன்னா வெளியில் மாறி போயிடுதுங்க கலரு.